நான் முதல்ல ராம்சார் ஒப்பந்தத்தைப்படி நீங்கள் அங்கே கட்டவே கூடாது. நீங்கள் சதுப்பு நிலத்தில் எப்பவுமே தண்ணி இருக்கிற இடத்துல கொண்டு போய் நீங்கள் ஒரு பில்டிங்கை கொண்டு வரீங்கன்னா அதோட பாதிப்பு யாருக்குன்னா அந்த இடத்துல வீடு வாங்க போகிறவங்களா இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறவங்களுக்கு அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கவர்மெண்ட்டுக்கு அதை பற்றிலாம் எந்த கவலையுமே கிடையாது. முதல்ல அது கட்டுனா கட்டலாமா, கட்டுனா என்னென்ன பிரச்சனைகள் வரும், இதெல்லாம் அவங்க வந்து யோசிக்கவே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் பிரச்சனை வரும்போது இவங்க கவர்மெண்ட் இல்லை, இவங்க வந்து ஆப்போசிட்டாக இருக்கிறாங்க, இவங்களே போராடுவாங்க. அவ்வளோ வினோதமான கட்சி. ஏன்னா இவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு பத்து வருஷம் கழிச்சு பிரச்சனை வரும்போது அப்போ இவங்களே அதுக்கு எதிராக தைரியமாக போராடுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கூட்டம் தான் அது. அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாது. நீங்கள் வந்து அவர் கூலி படம் பார்க்க கூட்டு போனால் அவர் வருவார். இப்போ இன்னொரு படம் வந்தது, மாரி செல்வராஜோட பைசன் படம்.
பைசன்.
அவர் எங்கே கூப்பிட்டாலும் வருவார். அதாவது இங்கே என்ன ப்ரியாரிட்டி கொடுக்கணுங்கிறது அவர் தெரியாது. இப்போ நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி யாருக்கு கொடுக்கணும், நீங்கள் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, பைசன் படத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணுமா, அங்கே போராட்டம் நடத்தவங்களை போய் பார்க்கணுமா? டெல்டா மாவட்டக்காரன் டெல்டா மாவட்டக்காரன் வாய்கிலேயே பேசுறீங்க. உங்க சொந்த மாவட்டம் என்ன லட்சணத்தில் இருக்குது? அங்க அங்க அத்தனை பேர் விவசாயிகள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. நீங்க ஏசி ரூம்ல உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு கேட்கறது தான் நமக்கு தோணுது. ஏன்னா ஒரு வயசுல அதிகம், நம்ம அதை கேட்கக்கூடாது. அதாவது இவங்க எத்தனை கூட்டம் போட்டாலும் அதுல எதுவுமே நடக்காதுங்கிறது நல்லா தெரியும். சும்மா ஒரு அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக பண்ணணும் அப்படிங்கிறக்காக நீங்க பண்றீங்க.
ம்.
நீங்க ஆர்கே நகர் எலெக்ஷன் நடக்கும்போது நீங்க தான் போய் வந்து சொல்ற இதை மாதிரி முறைகேடுகள் நடக்கும் நீங்க தான் சொன்னீங்க.
ம்.
நீங்க ஒரு உங்களுக்கு ஒரு முறைகேடு வருது அப்படின்னா அன்னைக்கு வந்து உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு சப்போர்ட்டா பேசணும். எலெக்ஷன் கமிஷன் யாருக்கும் சப்போர்ட் கிடையாது. டிஎம்கே பொறுத்தளவு ஏடிஎம்கே பொறுத்தளவு பூத் கமிட்டி பூத் ஏஜென்ட்ல பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஆட்கள். நீங்க வந்து ஒவ்வொரு தெருல புதுசா யார் வந்தாலும் போனாலும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க பூத் கமிட்டி ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்ப நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஒரு தெருவில் நாலு பேர் தூக்கிட்டா நீங்க சும்மா விடுவீங்களா? ஏதாவது ஒண்ணு கேட்டீங்கன்னா உடனே மத்திய அரசு, எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு, இங்க என்ன கேட்டாலும் மத்திய அரசு, எது கேட்டாலும் பிஜேபி தான் காரணம். இந்த அந்த மனப்பான்மையிலேருந்து நீங்க முதல்ல வெளியே வரணும். அந்த சிந்தனையில தான் உட்காந்துட்டு அடுத்தவங்களை எப்படி குறை சொல்லலாம்? இந்த கவர்மெண்ட்ல எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது டெய்லி பாக்குறீங்கன்னா அவ்வளவு பிரச்சனைகள். நீங்க இன்னும் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உங்களால ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியல. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த கால்வாய் ஏரி அந்த தண்ணி கரெக்டாக கடல்ல போய் கலக்கறதுக்கான எல்லா வேலைகளையும் நீங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நீங்க பண்ணிருந்தீங்கன்னா நீங்க ஒரு நல்ல கவர்மெண்ட். எதையுமே செய்யாம சாக போற நேரத்துல வந்து சங்கரா சங்கராங்கிற மாதிரி நீங்க கடைசி நேரத்துல வந்து நீங்க அதை செஞ்சுக்கிட்டு நீங்க மத்தவங்களையும் பழி சொல்றீங்க. இதை நீங்க எப்ப செஞ்சிருக்கணும்
இப்ப சதுப்பு நிலத்துல அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடம் கட்டுவதற்கு இங்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சார்? அவர்
இது வந்துட்டு சிஎம்டிஏ அப்ரூவலும் வந்திருக்கு, சுற்றுச்சூழல் அதிகாரியோட அப்ரூவலும் வந்திருக்கு. எல்லா ஒருத்தர் அப்ரூவலும் தாண்டி பாத்தீங்கன்னா இது மூலியமா ஒரு ரெண்டாயிரம் கோடி வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு பெருமையா சொல்றாங்களே, எப்படி பாக்குறது சார்?
அதாவது ஒரு சாதாரண மனுஷன் வந்து ஒரு அப்ரூவலுக்கு நீங்கள் போய் சிஎம்டியில் போய் நிற்கிறீங்க அப்படின்னா வருஷக்கணக்காகும். உங்களுக்கு எந்த ரெஃபரன்ஸுமே இல்லை, யாரையுமே தெரியாது அப்படின்னு அது இருக்கும். ஃபைல் இருக்கிற இடத்துல இந்த இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா வித்தின் அ வீக்கில் இது எல்லாமே நடந்திருக்குது. அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல ராம்சார் ஒப்பந்தத்தைப்படி நீங்கள் அங்கே கட்டவே கூடாது. நீங்கள் சதுப்பு நிலத்தில் எப்பவுமே தண்ணி இருக்கிற இடத்துல கொண்டு போய் நீங்கள் ஒரு பில்டிங்கை கொண்டு வரீங்கன்னா அதோட பாதிப்பு யாருக்குன்னா அந்த இடத்துல வீடு வாங்க போகிறவங்களா இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறவங்களுக்கு அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
கவர்மெண்ட்டுக்கு அதை பற்றிலாம் எந்த கவலையுமே கிடையாது. முதல்ல அது கட்டுனா கட்டலாமா, கட்டுனா என்னென்ன பிரச்சனைகள் வரும், இதெல்லாம் அவங்க வந்து யோசிக்கவே இல்லை.
ம்.
அதை யோசிச்சிருந்தா அவங்க வந்து இதை செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏன்னா இந்த ராம்சார் ஒப்பந்தத்தில் வெரி வெரி கிளியராக கொடுத்துருக்காங்க. இந்த ராம்சார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு கண்ட்ரி ஈரானோட ஒரு தலைநகர்ல, தலைநகர் கிடையாது, அந்த பகுதியில் ராம்சாங்கிற இடத்துல நடந்த ஒப்பந்தம் தான் அது.
ம்.
ஸோ அவங்க வெரி கிளியரா கொடுத்துருக்காங்க, இந்தந்த இடங்கள்லாம் நீங்க செய்யக்கூடாது, சதுப்பு நிலங்கள்ல அதை ஒரு கொடுத்துருக்காங்க. அதை மீறி இவங்க செய்யறாங்க அப்படின்னா அதனோட விளைவுகள் வந்து யாரா யாருக்கு வரும்னா அதை அதை இன்வெஸ்ட் பண்ண போறவங்களுக்கு தான் அந்த பாதிப்பு இருக்கும். இவங்களுக்கு என்ன தைரியம்னா, நம்ம வந்து இது உடனடியாக ஒரு பத்து வருஷமோ இருபது வருஷமோ வந்து அது உடனடியாக இந்த பாதிப்பு வருமானு தெரியாது. இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள் தானே பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு காசு வருதா, நம்ம கல்லாப்பட்டி நிறையுதா, அதைத்தான் பாக்குறாங்க. ஸோ இது வந்து அந்த அறப்போர் இயக்கம் தான் வந்து வந்து வெளியே வெளியே கொண்டு வந்திருக்காங்க இந்த இஷ்யூவை. ஆனால் இது வரைக்கும் கவர்மெண்ட் சைட்லையோ இல்லை டிஎம்கே சைட்லையோ யாருமே வாய் திறக்கவே இல்லை. எல்லாம் காசு வாங்கி, ஏன்னா இது எதுக்கு எப்படி நம்ம வந்து காசு வாங்கிட்டாங்கன்னு நம்ம சொல்ல வர காசு வாங்கிட்டாங்கன்னா இந்த ப்ராசஸ் நடந்த வேகத்தை பார்க்கும்போது within seven days within வீக்கில் வந்து எல்லா அப்ரூவல் கிடைக்கும். இவ்வளோ ஸ்பீடாக வந்து கவர்மெண்ட் ஏஜென்சி எங்கேயுமே யாருக்குமே வந்து செயல்பட்டதே கிடையாது. சாதாரண மக்களுக்கு ஒரு காலத்துல செயல்பட்டதே கிடையாது. அதை பார்க்கும்போது நமக்கு தெரியும் மிகப்பெரிய டவுட் வந்து இங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்குது அப்படின்னு. நீங்கள் யாரையோ குளிர்விக்கிறதுக்கோ இல்லை உங்களுக்கு காசு வாங்குறதுக்கோ அதான் நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க. அதில் என்ன சொல்றது, இது வந்து இதோட பின்விளைவுகள் வந்து கட்டாயம் வந்து இன்னொரு இருபது வருஷம் முப்பது என்னைக்கு அது பிரச்சனை வரும் தெரியாது. பிரச்சனை வரும்போது இவங்க கவர்மெண்ட் இல்லைன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பிரச்சனை வரும்போது இவங்க கவர்மெண்ட் இல்லை, இவங்க வந்து ஆப்போசிட்டா இருக்கிறாங்க, இவங்களே போராடுவாங்க. அவ்வளவு வினோதமான கட்சி. ஏன்னா இவங்க தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு பிரச்சனை வரும்போது அப்ப இவங்களே அதுக்கு எதிராக தைரியமா போராடுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கூட்டம் தான் அது. இன்னைக்கு நமக்கு காசு வருதா, காசு வந்தா நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து ரொம்ப தீவிரமா அந்த போராட்டம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து அதை என்ன சொல்றது, இவ்வளோ படிச்ச அதிகாரிகள் இருக்கிறாங்க, இதெல்லாம் மீறி காசுக்காக நீங்க செய்றீங்கன்னா அதோட நீங்க பலனை நீங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அதுல
இது வந்துட்டு சிஎம்டி கீழன்றப்போ பாத்தீங்கன்னா அமைச்சர் sekarbapu அவர்கள் இருக்காங்க சார். ஒவ்வொருத்தருக்கும் அப்ப எவ்வளவு லஞ்சம் போயிருக்குங்க சார் பாக்குறது?
அதான் சொல்றேன், ஒரு பத்து நீங்க வந்து ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னு அவர் தைரியமா சொல்றாருன்னா பத்து சதவீதம் வச்சுட்டாலுமே இரநூறு கோடி, இரநூறு கோடி வந்த வரைக்கும் லாபம் தான். உங்களுக்கு என்னன்னா இன்னும் ஆறு மாசம் தான் கவர்மெண்ட் இருக்கு. இந்த ஆறு மாசத்துல எவ்வளவு சுருட்ட முடியுமோ சுருட்டிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. ஏற்கனவே ஒரு பத்து வருஷம் வந்து வனவாசம் போன மாதிரி இன்னும் அடுத்து பத்து வருஷமா இருபது வருஷமா இவங்க வனவாசம் போக போறது உறுதி. ஸோ அதுக்கு இடையில எவ்வளவு சுருட்ட முடியும், வர்ற வரைக்கும் லாபம், அதுதான் இவங்களோட எண்ணம். ஏன்னா இன்னும் ஆறு அதுக்கப்புறம் வந்து இவங்க கற்பனையிலே பண்ண முடியாது, இவங்க யாரு யாரும் மதிக்க போறது கூட கிடையாது. அப்போ அந்த ஃபண்ட் எல்லாம் எலெக்ஷன் இப்போ நீங்க இவங்களோட ஒரு இரநூறு கோடி, நான் ஒரு பேச்சுக்கு சொல்ற ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் வைங்களேன், பத்து சதவீதம் வச்சாலும் இரநூறு கோடி வந்துருங்க. அதுல இரநூறு கோடி வந்து நீங்க அப்படியே எங்க எங்க ஃப்ளோட் பண்ணுவாங்க அப்படின்னா எலெக்ஷன்ல தான் ஃப்ளோட் பண்ணுவாங்க. ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்து இந்த ஓட்டை வாங்க தான் ட்ரை பண்ணுவாங்க. சாதாரண மக்களை மறுபடியும் ஏமாத்த ட்ரை பண்ணுவாங்க. இந்த தடவை அவங்க ஏமாற தயாரா இல்லை. ஸோ காசு இஷ்டத்துக்கு விளையாடி இருக்குது. அவங்களும் அறப்போர் இயக்கமும் வந்து ரொம்ப போராடிட்டு தான் இருக்கிறாங்க. இது இப்போ தான் வெளிச்சத்துக்கே வருது இந்த இஷ்யூ. இவங்க நினைக்கிறது என்னன்னா இது வெளியே யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சாலே எல்லாருமே வந்து அதாவது அப்ரூவல் கொடுக்கறது எல்லாமே இவங்க கண்ட்ரோல் இருக்கிறதுனால வந்து இவங்க தைரியமா அதை செய்யறாங்க. இது வந்து செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு நம்ம ரொம்ப நாள் ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடி இது தடை கட்டாயம் ஸ்டே வாங்குவாங்க. ஏன்னா அந்த இடத்துல கட்டக்கூடாது, பாதுகாப்பு இல்லாத இடம், மக்களுக்கு அது பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிறத நம்மளோட எண்ணம்.
இதுல திமுக அமைச்சர்கள் வந்துட்டு sekarbapuல இருந்து தங்கம் தென்னரசுல இருந்து டிஆர்பி ராஜா தொழில்துறை அமைச்சர் மூன்று பேர் வந்து லிங்கா இருக்காங்க சார். முதல்வருக்கு இது தெரியாம தான் நடந்திருக்குமா?
இல்லை, அதான் சொல்கிறேன்ல, முதல்வருக்கு அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாது. நீங்கள் வந்து அவர் கூலி படம் பார்க்க கூட்டு போனால் அவர் வருவார். அவர் இப்போ இப்போ இன்னொரு படம் வந்தது மாரி செல்வராஜோட பைசன் படம் அவர் எங்கே கூப்பிட்டாலும் வருவார்.
பைசன்.
அதாவது இங்கே என்ன ப்ரியாரிட்டி கொடுக்கணுங்கிறது அவருக்கு தெரியாது. இப்போ நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி யாருக்கு கொடுக்கணும், நீங்கள் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, பைசன் படத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணுமா, அங்கே போராட்டம் நடத்தவங்களை போய் பார்க்கணுமா? அப்போ அந்த ப்ரியாரிட்டியே டிஃபைன் பண்ண தெரியாமல் இந்த கூட யாராவது ஒருத்தர், அந்த தினேசன் ஒருத்தர் தான் வந்து இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு, தீப்பொறி தினேசன் பேர்லாம் வச்சிருக்கிறாங்க. ஒரு அதாவது நீங்கள் படித்த நல்லா படித்த ஒரு அறிவுள்ள ஒரு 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 ஆஃபீஸரையோ இல்லை வந்து ஒரு செக்ரட்டரியோ நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அவங்க கரெக்டாக சரியாக சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் கையில் வச்சிருக்கீங்க, இந்த ஃபோட்டோகிராஃபர் என்ன செய்வாருன்னா அழகாக வந்து உங்களை ஃபோட்டோ எடுத்து உங்களை ப்ரொமோட் பண்ண தான் பார்ப்பாரு. அதைத்தான் அந்த தினேஷ் அப்படிங்கிறவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சண்முகநாதன் ஒருத்தர் பின்னாடி பின்னாடியே உட்காந்துருப்பாரு, ஒரு கையில் பேப்பர் வச்சுக்கிட்டே இருப்பார், அவர் என்ன பேசுறாரு குறிப்பு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அது என்ன சொல்ல உண்மையான ஒரு ப்ரொஃபஷன். இவ இவங்களை சுற்றி இருக்கிறவங்கள யாரும் பார்த்தா இவங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவே தான் வச்சிருக்காங்க. அவருக்கு என்ன நடக்குன்னே தெரியுது. ஏன்னா உலகத்துல எந்த முதல்வராவது நெற்பயிர்களை வந்து பார்சலில் கொண்டு வந்து பார்ப்பாங்களா? இவ்வளோ மட்டமான ஒரு சிந்தனை உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? அதாவது அந்த பைசன் படத்துக்கு போறாரு, அதே நேரத்தில் இது நடக்குது. நான் என்ன சொல்றேன்னா, மாரி செல்வராஜ் வந்து நீங்க வந்து சமூகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் என்னெல்லாம் நீ நான் என்ன சொல்றேன்னா, ஸ்டாலின் போய் மாரி செல்வராஜை பாராட்டுறீங்க. அந்த மாரி செல்வராஜை நீங்க கொஞ்சம் நீங்க நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்ல வேண்டாமா சார், இது வந்து பைசன் படம் நீங்க எப்போ வேணா பார்க்கலாம், நீங்க போக வேண்டிய இடம் வந்து தஞ்சாவூர், அங்கதான் வந்து நெற்பயிர் நெற்பயிர்கள்லாம் வந்து முளைச்சு போய் நிற்கிது. அது அவரு ஏன்னா நீங்க சமூக அக்கறை உள்ள அவர், ஏன்னா அவர் கொடுத்த நீங்க காம்ப்ளிமெண்ட் பாத்தீங்கன்னா பயங்கரமா கொடுக்குற அந்த காம்ப்ளிமெண்ட். அந்த காம்ப்ளிமெண்ட்டுக்கு ஏத்தவரா இருந்ததுன்னா அவர் என்ன சொல்லியிருக்கணும், இதை விட நீங்க ப்ரியாரிட்டி அங்கே கொடுத்துருக்கணும். ஸோ அதை சொல்றேன், ரெண்டு ப்ரியாரிட்டியில் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எது, செகண்ட் ப்ரியாரிட்டி எது? முதல்ல ப்ரியாரிட்டி பைசன், ரெண்டாவது ப்ரியாரிட்டி அதை நீங்க அதாவது என்ன சொல்றது ஆன்லைன்ல கொண்டு ஆன்லைன் இல்லை என்ன சொல்றது, நீங்க வர வச்சு நீங்க பாக்குறீங்கன்னா எவ்வளவு மட்டமான சிந்தனையில இருக்கிறீங்க. நீங்க எதுக்கு எடுத்தாலும் இவங்க வந்து டிவிக்கே வந்து பயங்கரமா சொல்லுவாங்க, அவர் வீட்டுக்கு பனை ஒரு குறைக்கிறாரு, பணம் நீங்க அத்தனை பண்றீங்க, உங்க கவர்மெண்ட் உங்க கையில இருக்கும் போதே வந்து என்னங்க உங்களுக்கு சொந்தமா ஜெட் வச்சிருக்கிறீங்க, நீங்களாம் ஒரு மணி நேரத்தில் நீங்க படம் வந்து மூணு மணி நேரம் அந்த இடத்துல உட்காந்து பாக்குறதுக்கு வந்து உங்களோட மைண்டை செட் பண்றீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகுமா இங்கிருந்து நீங்க ஃபிளைட்ல போய் உங்களோட சொந்த ஃபிளைட் வச்சிருக்கிறீங்க, போயிட்டு பார்த்துட்டு திரும்பி வந்தா அது உங்களுக்கு தானே அது பெனிஃபிட். இந்த விவசாயிகள் வந்து உங்களுக்கு தானே அதை வந்து ஓட்டா மாறப்போகுது. அதாவது உங்களுடைய டெல்டா மாவட்டக்காரன் டெல்டா மாவட்டக்காரன் வாய்கிலேயே பேசுறீங்க, உங்க சொந்த மாவட்டம் என்ன லட்சணத்துல இருக்குது, அங்க அங்க அத்தனை பேர் விவசாயிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்க, நீங்க ஏசி ரூம்ல உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு கேட்கறது தான் நமக்கு தோணுது. ஏன்னா ஒரு வயசுல அதிகம், நம்ம அதை கேட்கக்கூடாது. பட் அந்த கூட இருக்கிறவங்க நீங்க சொல்றீங்களா அந்த இந்த அமைச்சர்கள் டிஆர்பி ராஜா வாயை திறந்தா பொய் மட்டுமே பேசக்கூடிய ஆளு டிஆர்பி ராஜா. நான் தான் சொல்றேன், நீங்க ரோட்ல யாராவது கோட் சூட் போட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், கையை பிடிச்சி கூட்டு போய் இவர் வந்து ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டாருன்னு கூச்சமே இல்லாம சொல்லுவீங்க. இன்னொன்னு சட்டமன்றத்தில் நீங்க அதை டிஃபெண்ட் பண்றீங்க. ஃபாக்ஸ்கான் வந்து உடனடியாக வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. மறுப்பு தெரிவித்த உடனே அது ஃபாக்ஸ்கானோட வந்து என்ன சொல்ற அதோட துணை கம்பெனி, சித்தப்பா பையன் பெரியப்பா பையங்கிற மாதிரி இந்த சின்ன பசங்க ஏமாத்துவாங்கல்ல, அந்த ஸ்கூலுக்கு யாராவது கூட்டிட்டு போய் எங்க தாத்தா தாத்தாவோட தம்பி இதை மாதிரி ஏமாத்துற மாதிரி கூச்சம் இல்லாமல் நீங்க சட்டமன்றத்தில் டிஃபெண்ட் பண்ணீங்க. நீங்க சட்டமன்றத்தில் பேசுறது எல்லாமே வந்து நோட் பண்ணுவாங்க. எப்போவுமே நீங்க ஐம்பது வருஷம் கழிச்சுனாலும் அதை பார்க்க முடியும். நீங்க சட்டமன்றத்தில் இவ்வளோ இவ்வளோ தைரியமா பேசுறீங்க அப்படின்னா அவங்களால வந்து என்ன சொல்றது என்ன சொல்றது ஒரு பொய் பித்தலாட்டம் பண்றதுக்கு வந்து உங்களை மிஞ்சுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதா அது. அதான் டிஆர்பி ராஜாவா இருக்கட்டும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பொய் பொய்யாமொழிங்கிறது நீங்க பொய் மொழின்னே வச்சுக்கலாம். ஏன்னா நீங்க வந்து அந்த ஸ்கூல்ல வந்து இதுக்கப்புறம் ஈவெண்ட் நடக்காதுங்கிறீங்க, அதுக்கப்புறம் எல்லா ஸ்கூல்லையுமே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த கூட்டணிகள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுருட்ட முடியுமோ சுருட்டிக்கலாம். ஏன்னா இவங்க வந்து நேரடியாக வந்து சீஃப் மினிஸ்டர் யாரும் அணுகிற நிலைமையில இருக்கிறாங்களாலாம் தெரியல. எல்லாமே இந்த தினேஷ் தான் போட்டோகிராஃபர், அவர் போட்டோ எடுக்கிறது, அவர் போஸ்ட் பண்றது, இதை மட்டுமே தான் வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க வந்து நெற்பயிர்கள், அதாவது என்ன சொல்றது, ஒரு விவசாயத்துக்கே உங்களால முன்னுரிமை கொடுக்க முடியலன்னா நீங்க எவ்வளவு மட்டமான சிந்தனையில் இருக்கிறீங்கிறத நீங்க தான் புரிஞ்சுக்கணும். அதை மக்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும்.
இப்போ வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் வந்துட்டு அறிவிக்கப்பட்ட உடனே அனைத்து கட்சி கூட்டம்லாம் அதில் கூட்டப்படும் அப்படின்னு சொல்லி திமுகவும் சரி திமுக கூட்டணி கட்சிகளும் சரி ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு வரக்கூடிய நவம்பர் ரெண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம்லாம் நாங்கள் பண்ண போறோம் அப்படின்றாங்க.
அதாவது இவங்களுக்கு நல்லா தெரியுங்க, அந்த அதாவது இவங்க எத்தனை கூட்டம் போட்டாலும் அதுல எதுவுமே நடக்காதுங்கிறது நல்லா தெரியும். சும்மா ஒரு அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக பண்ணணும் அப்படிங்கிறக்காக நீங்க பண்றீங்க.
ம்.
நீங்க ஆர்கே நகர் எலெக்ஷன் நடக்கும்போது நீங்க தான் போய் வந்து என்ன சொல்றது, இதை மாதிரி முறைகேடுகள் நடக்கும் நீங்க தான் சொன்னீங்க.
ம்.
நீங்க ஒரு உங்களுக்கு ஒரு முறைகேடு வருது அப்படின்னா அன்னைக்கு வந்து உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு சப்போர்ட்டா பேசணும். எலெக்ஷன் கமிஷன் யாருக்கும் சப்போர்ட் கிடையாது. முதல்ல அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவங்க ஒரு எலெக்ஷன் நடத்துறதுக்கு என்ன தேவையோ அதை தான் செய்யறாங்க. இங்க இறந்தவர்களாக இருக்கட்டும், மைக்ரேட் ஆனவங்களா இருக்கட்டும், புதுசாக வந்தவங்களா இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்க வேண்டிய வேலை அவங்க தான். ஏன்னா வந்து நான் அந்த சத்யநாராயணன் ஒரு எம்எல்ஏ ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டி நகர்ல வந்து நூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டுல தான் தோக்குறாரு.
ம். டி நகர்ல. ம். ம்.
அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஃபைல் பண்ண கேஸ்ல தான் வந்து இவங்க உடனடியாக எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் அந்த வேலையை ஆரம்பிச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே சரியாக செயல்பட்டிருந்தால் டிஎம்கே ஒரு எம்எல்ஏ இழந்திருக்கும். சரியாக செயல்படல. நான் என்ன சொல்றேன்னா, இது ஏன் செய்யக்கூடாதுன்னு நான் கேட்கறேன். நீங்க எதுக்கு வந்து நீங்க இவ்வளவு பயப்படுறீங்க? ஏங்க இறந்தவங்க பேரை தான் நீக்க போறாங்க. இப்போ கருணாநிதி அவர் மறைந்து விட்டார், அவரோட பேரை நீக்கித்தான் ஆகணும். நீங்க அதை அப்படியே வச்சு நம்ம கொண்டு போக முடியும். இது மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்லையும் இறந்தவங்க இருப்பாங்க, ஒரு புதுசா பதினெட்டு வயசுக்கு உள்ள வந்தவங்க இருப்பாங்க, இவங்களை சேர்க்க வேண்டியிருக்கும். மைக்ரேட் ஆனவங்க இருக்கும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆனவங்க இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ வீடு இப்போ நிறைய பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்க. வாடகை வீட்டில் இருந்து இந்த வீட்டில் இருக்கும்போது ஓட்டர் ஐடி வாங்கியிருப்பாங்க. ஒரு சேஞ்ச் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க சேஞ்ச் ஆகி போறாங்கன்னா கேஸ் கனெக்ஷன் ஈஸியாக மாற்றிடுவாங்க. பேங்க் அக்கௌண்ட்டுக்குலாம் வந்து இமீடியட்டாக மாத்தாங்க. ஆனால் இதுக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா சாதாரண மக்கள் அதை கொடுக்கறது கிடையாது. இப்போ இந்த சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வரணுமா கொண்டு வரக்கூடாது. இல்லைன்னா நீ வந்து டிஎம்கே வந்து நீங்க சொல்லுங்க, கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டில் யாருமே வீடே மாறல, எல்லாரும் இருக்கிற இடத்துல தான் இருக்கிறாங்க, இல்லை யாருமே சாகலை, புதுசா யாருமே பதினெட்டு வயசுக்குள்ள வரலங்கிறத நீங்க அறிவிச்சுங்க. அப்போ நீங்க ஓகே. ஏன்னா இதெல்லாம் வந்து நேச்சுரல், இதெல்லாம் இயற்கை மரணங்களா இருக்கட்டும், வந்து பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு அவன் போன எலெக்ஷன்ல ஓட்டு போட்டுருக்க மாட்டோம், அந்த எலெக்ஷன் எலிஜிபிள் ஆகும்போது இதெல்லாம் செய்ய வேண்டியது ஒரு அரசோட கடமை. அது எலெக்ஷன் கமிஷன் ஒரு தனி இண்டிபெண்டன்ட் ஏஜென்சி, அவங்க அதை செய்யணும். அதற்கு நீங்க ஏங்க இவ்வளவு பயப்படுறீங்க? இன்னொன்னு, நீங்க வந்து பூத் கமிட்டி, அதாவது மற்ற கட்சிகள் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் டிஎம்கே பொறுத்தளவு ஏடிஎம்கே பொறுத்தளவு அவங்க பூத் கமிட்டி பூத் ஏஜென்ட்ல பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஆட்கள். நீங்க வந்து ஒவ்வொரு தெருவில் புதுசாக யார் வந்தாலும் போனாலும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க பூத் கமிட்டி ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்ப நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஒரு தெருவில் நாலு பேர் தூக்கிட்டா நீங்க சும்மா விடுவீங்களா? அவங்களோட டீட்டெயிலோட நீங்க கையை கூட்டு போய் பார்க்க வேண்டியனா? அதே இப்போ இது வந்து இந்த பாட்னால பீகாரில் நடந்த இந்த எஸ்ஐஆர் வந்து மிகவும் சக்சஸ்ஃபுல்லாக நடந்திருக்குன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, செப்டம்பர் தேர்ட்டி வரைக்கும் டைம் கொடுக்குறாங்க. செப்டம்பர் முப்பது வரைக்கும் வந்து நீங்க வந்து அப்பீல் பண்றதுனா அப்பீல் பண்ணலாம். But nobody have reach the office. ஒருத்தர் கூட வரல. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஏன்னா அவங்க ஆஃபீஸை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, உங்களுக்கு வந்து கரெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, எல்லாத்துக்குமே டைம் கொடுக்குறாங்க. எல்லாம் டைம் கொடுத்ததுக்கப்புறம் இன்னைக்கு ஆர்டிகல் வந்திருக்குது, செப்டம்பர் தேர்ட்டி வரைக்கும் டைம் கொடுத்து யாருமே வரல. இந்த இந்த எஸ்ஐஆர் வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்றிருக்குது. இதுல நாங்கள் கற்றுக்கொண்ட பல விஷயங்களையுமே வந்து அப்கமிங் எஸ்ஐஆர்ல நாங்கள் தெளிவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை விட இவங்களுக்கு என்ன செய்யணும்? சும்மா குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டே இருந்தாங்க. இவங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த ஈவெண்ட் நடத்த போறதுனால வந்து நாலு ரெண்டு டீயும் காஃபி மட்டும் தான் மிச்சம், மற்றபடியெல்லாம் வந்து பத்து பைசாக்கு அது பிரயோஜனம் கிடையாது.
தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்துல இந்த சிரமத்தை எதுக்கு அனுபவிக்கணும்? பருவமழை வேற தொடங்கிட்டு இருக்கு நவம்பர் டிசம்பர்ல, சமாளிக்கக்கூடிய நேரத்துல அதிகாரிகளை இப்படி பயன்படுத்தினா எப்படி அப்படின்னு தானே சார் அவங்க சொல்றாங்கல்ல சார்.
எந்த என்ன பர்பஸ்க்காக?
இந்த வாக்காளர் சிறப்பு முகாம்ல தான் சார்.
வாக்காளர் சிறப்பு முகாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு, எப்போ நடத்தணும். இப்போ நீங்கள் வந்து அடுத்த மார்ச் ஏப்ரல் எலெக்ஷன் வருது அப்படின்னா வந்து அதில் அவங்க டேட் போட்டிருக்காங்க. இப்போ இப்போ நம்ம நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நவம்பர் டூன்னு நினைக்கிறேன், அதில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணால் அதை வந்து அவங்க ஜனவரி ஜனவரி ஆர் பிப்ரவரிக்குள்ளே அதை முடிச்சு பிப்ரவரியில் அவங்க ஒரு டேட் கொடுத்துக்கிறாங்க, அதுக்குள்ளே வந்து ரோல் அவுட் பண்ணணும். ஜனவரியில் முடிக்கிறாங்கன்னா மறுபடியும் தேர்ட்டி டேஸ் வந்து கூலிங் பீரியட் கொடுக்குறாங்க, அதில் சேஞ்சஸ் கொண்டு வர்றீங்கன்னா இது எதுக்குமே டைம் கிடையாது. இது நவம்பர் நவம்பர் வந்துருச்சு. அப்போ நீங்கள் இடையில வந்து ஒரு மாதம் தான் இருக்கு. ஒரு மாசத்துக்குள்ள வந்து இப்போ சாம்பிள் சர்வே ஸ்டார்ட் பண்ணி அந்த சாம்பிள் சர்வேலாம் எல்லாமே கரெக்டாக முடிஞ்சு உடனடியாக பண்ணுனா மட்டும்தான் இவங்க பிப்ரவரியில் வந்து அதை ரிலீஸ் பண்ண முடியும். பிப்ரவரியில் ரிலீஸ் பண்ணுனா மட்டும்தான் உங்களால் வந்து அடுத்து மார்ச் ஏப்ரல் எலெக்ஷன் போகும்போது ஈஸியாக இருக்கும்.
அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்காக தான் இந்த சிறப்பு முகாமே மத்திய அரசு ஏற்பாடு பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது இல்ல சார்?
அதான் சொல்றேன், இவங்களுக்கு வந்து தோக்க போறவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஆட தெரியாத தெருக்குளம்னு சொன்னாங்கிற மாதிரி இப்போ இவங்களுக்கு வந்து எப்படியும் தோக்க போறோம், எங்கெங்க இப்போ ரீசனை கண்டுபிடிக்கலாம், ஒவ்வொரு ரீசனா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இதே வந்து இப்போ இவங்க போன வருஷம் இவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த நேரங்களில் வந்து இவங்க ஜெயிச்சதுக்கு இவங்கெல்லாம் இதுவும் காரணங்கிற மாதிரி நம்ம ஏதாவது சொன்னா இவங்க ஏற்றுக்கிட்டீங்களா? நீங்க ஏற்றுக்க மாட்டீங்க. நான் என்ன சொன்னேன், இண்டிபெண்டன்ட் ஏஜென்சியோட ஒரு வேலையில நீங்க ஏன் தலையிடுறீங்க? அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க. இதை மாதிரி காரணம் கண்டுபிடிச்சி அடுத்தவங்க மேல குறை சொல்ற ஏதாவது ஒன்று கேட்டீங்கன்னா உடனே மத்திய அரசு, எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு, இவங்க என்ன கேட்டாலும் மத்திய அரசு, எது கேட்டாலும் பிஜேபி தான் காரணம். அந்த மனப்பான்மையிலேருந்து நீங்க முதல்ல வெளியே வரணும். அந்த சிந்தனையில தான் உட்காந்துட்டு இருக்குது. அடுத்தவங்களை எப்படி குறை சொல்லலாம்? இந்த கவர்மெண்ட்ல எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துருக்கு டெய்லி பாக்குறீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகள். நீங்க இன்னும் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உங்களால ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியல. உங்களுக்கு படம் பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது, கஷ்டப்படுற ரோட்ல அந்த இறங்கி கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க போராட கூட அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க நான் சொல்றேன், நீங்க அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த ஒரு அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, இவங்க முழுக்க முழுக்க ரோட்டில் நின்னு போராடிட்டு இருப்பாங்க. அப்ப எங்களுக்கு உரிமை இல்லையா, பேசுவதற்கு உரிமை இல்லையா? இது ஒரு அஞ்சே மாசம் வெயிட் பண்ணுங்க. அஞ்சு மாசத்துல இவங்க மறுபடியும் வந்து இவங்க போராடும் போது அவங்களுக்கு அதோட இது தெரியும். அப்ப வந்து பயங்கரமா போராடுவாங்க. இவங்க ஒட்டுமொத்த மீடியாவே அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு போராட்டம் போராட்டம், எதுக்கு எடுத்தாலும் போராட்டம், பதவி விலகுங்கிறத ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அந்த பயத்துல இருந்து வெளியே வர தெரியல. மக்கள் இடத்துல வந்து ஒரு பொருளையை கலப்படங்கிறதுக்காக வந்து ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
முதல்வர்களும் பாத்தீங்கன்னா மனிதர் தானே சார். மழைக்காலம் தொடங்க உடனே துணை முதல்வர் வந்து கலாய்வெல்லாம் மேற்கொண்டிருந்தாரு. அவர் பைசன் படம் பார்க்கறதுல என்ன சார் தவறு?
இல்ல, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நவம்பர் டிசம்பர்ல மழை பெய்யுங்கிறது வந்து இதுதான் முதல் தடவை உங்களுக்கு தெரியுமா?
ம்.
உங்களுக்கு தெரியவே தெரியாதா? உங்களுக்கு வந்து பதினஞ்சு ரெண்டு வயசு குழந்தைய நீங்க மூணு வயசு குழந்தைகிட்ட கேட்டா அப்பா எப்போ யாராவது குழந்தைகிட்ட அவங்க வீட்டில் போய் கேட்குறாங்கன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
உங்களுக்கு அறுபது வயசு ஆகுது, அஞ்சு தடவை ரூல் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றீங்க, இவ்வளோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிருக்கல உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத நவம்பர் டிசம்பர்ல மழை வருங்கிறது தெரியாதா?
ம்.
இந்த பேசிக் அறிவு சென்னையில் இருக்க உங்களுக்கு கிடையாதா? சாதாரண மனுஷனுக்கு கூட தெரியும். அப்போ நீங்கள் இதை எப்போ ஆரம்பிச்சிருக்கணும்? நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அந்த கால்வாய் ஏரி அந்த தண்ணி கரெக்டாக கடலில் போய் கலக்கிறக்கான எல்லா வேலைகளையும் நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல கவர்மெண்ட். எதையுமே செய்யாமல் சாக போகிற நேரத்தில் வந்து சங்கரா சங்கராங்கிற மாதிரி நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டு நீங்கள் மற்றவங்களையும் பழி சொல்றீங்க. இதை நீங்கள் எப்போ செஞ்சிருக்கணும்? நான் சொல்றேன், சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ இப்போ நீங்கள் ஒரு கடந்த ஐந்து வருடங்களா நீங்கள் பார்க்குறீங்கன்னா நவம்பர் டிசம்பர் வந்துட்டாலே உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன செய்யல? இப்போ நான் ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ஒரு தாத்தா வந்து மேலே கொண்டு போயிட்டார். அப்போ அவங்களுக்கே சாதாரண மனிதர்களுக்கு தெரியுது நவம்பர் டிசம்பர்ல வந்து நம்ம சாதாரண சர்வே பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியுது. அப்படின்னா இங்க ஒரு கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட்ல எத்தனை ஐஏஎஸ் படிச்சவங்க இருக்கிறாங்க, கவர்மெண்டா இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இருக்கு, இல்லாத டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. எதையாவது ஒழுங்கா செயல்படுத்துறீங்களா? ஒருத்தர் கூட அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ண தெரியல. அவங்க பகுதியில் ஒரு அந்த நீர்நிலைகளில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஒருத்தர் கூட அவங்களுக்கு சொல்லலை. சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க சரியான கவர்மெண்டா இருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? செப்டம்பர் மாசமே அதுக்கு முன்னாடியே தயாரா இருந்திருப்பீங்க. நாளைக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து நீங்க என்ன சொல்ற நாலு தெரு வந்து நீங்க விசிட் பண்ணிட்டு நாங்க அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சோம், நாலாயிரம் கோடி எங்க போச்சு? நீங்க நாலாயிரம் கோடி நீங்க பதில் சொல்லுங்க. ஏன்னா நாலாயிரம் கோடி என்ன சாதாரண அமௌண்ட் கிடையாது. அந்த நாலாயிரம் கோடி எங்க போச்சுன்னே தெரியல. போன வருஷம் சொன்னீங்க எழுபத்தஞ்சு சதவீதம், ஐம்பது சதவீதம், எண்பது சதவீதம், தொண்ணூத்தெட்டு சதவீதம், இன்னும் இன்னும் முடியாம இருக்குதா? ஒரு வருஷம் ஆயிடுச்சுல, அந்த நாலாயிரம் கோடி எங்க போச்சு? இப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு அண்டா நிறைய சாப்பாடு மட்டும் ரெடி பண்ணி கொண்டே வச்சுட்டு காலையில கொஞ்சம் கொடுக்குறோம். ஏன்னா நீங்க இதை கொடுக்கறதுக்கு தான் நீங்க வந்து நாலாயிரம் கோடி கொண்டு வந்தீங்களா? நீங்க இதை கொடுக்க வேண்டிய வேலை உங்களோட வேலை கிடையாதுங்க. நீங்க நாலாயிரம் கோடியை நீங்க செலவு பண்ணி ப்ராப்பரா செஞ்சீங்கன்னா தண்ணி எங்கேயுமே தேங்காது. மக்கள் அவங்க சமைச்சு அவங்களுக்கு சாப்பிட தெரியும். அவங்க நீங்க சப்போர்ட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க ச சோறு கொடுத்து தான் அவங்க வாழணுங்கிறது கிடையாது. நீங்க செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சிருந்தால் இந்த பிரச்சனை. அதை செய்யாம சாப்பாடு நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம் சாப்பாடு கொடுக்குறோம் அது நீங்க செய்யணுங்கிற இதை நீங்க சொல்றதுக்கே நீங்க முதல்ல வெக்கப்படணும் முதல்ல.